வணக்கம். போன வாரத்தில் சவுக்கு சங்கர் ஆட்கொணர் மனு அந்த அம்மா போட்டாங்க, சவுக்கு சங்கருடைய அம்மா. அதில் வந்து கூண்டாஸ் போட்டதில் வந்து மாண்புமிகு நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் அவர் மேலே போட்ட குண்டாஸை ரத்து பண்ணணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு சொன்னார். அதன் பிறகு அந்த பெஞ்சு பாலாஜி அப்படிங்கிறவர் காவல்துறையினுடைய பதில் வராமல் அவங்களுடைய பதில் மனு தாக்கல் செய்யாமல் நான் இதை உத்தரவு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ இருவேறு நீதிபதிகளுடைய கருத்து இருப்பதனால் இதை வந்து நான் வந்து மூணாவது நீதிபதிக்கு இந்த வழக்கை நடத்துவதற்கு உயர்நீதிபதிக்கு நான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வழக்கு நீதிபதி சார் நம்ம சுவாமிநாதன் அவர்கள் உத்தரவிட்டார். அதன் பிறகு அந்த வழக்கு ஜெயச்சந்திரன், நீதியரசர் ஜெயச்சந்திரன் இடத்துல வந்தது. அவர் என்ன பண்ணிட்டார்னா, இதை வந்து டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்புகிறேன், பரிந்துரை பண்ணுறேன், இதை வந்து தலைமை நீதிபதி தான் இது வந்து யாருக்கு போடணும்னு சொல்லணும் உத்தரவு போட்டார். அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இரண்டு நீதிபதிகள், இதை வந்து மூத்த நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இரண்டு பேருடைய அழுத்தத்தால் நான் வந்து இதை அவசரமாக வழக்கை எடுத்துக்கினேன், தீர்ப்பு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அவர் வந்து ரொம்ப முதிர்ச்சி அடைந்தவர், அப்படி அவர் இப்படி சொல்லியிருக்கக்கூடாது. அப்படி சொல்லியிருந்தால் அந்த யார் ரெண்டு நபர் சொல்லியிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த வழக்கிலிருந்து அவர் விடுபட்டிருக்கணும். தவறான ஒரு முன்னுதாரணம் சொல்லிட்டார் அவர். ஆனால் பாலாஜி அவர்கள், இளம் நீதிபதி பாலாஜி அவர்கள் சரியான முறையிலே காவல்துறை பதில் வந்த உடனே தான் நான் பண்ண முடியும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ இதில் என்னுடைய இது என்ன அப்படின்னா, எப்பொழுதுமே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஒரு வழக்கு வருது அப்படின்னா சரியான முறையில் நம்ம சரியான நீதியை நம்ம வழங்கணும். அதுக்கு தான் நம்ம நீதிபதியாக இருக்கிறோம், நம்மக்கிட்ட அந்த பொறுப்பு இருக்குது. அப்படின்னும் பொழுது அந்த குண்டர்கள் தடுப்பு காவல் சட்டத்தில் ஒருவர் உள்ளே தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து காவல்துறைக்கு நம்ம சுதந்திரம் வழங்க வேண்டும். காவல்துறையினரிடத்திலேயே பதில் பெற வேண்டும். அந்த பதில் நல்ல சரியான பதில், சட்ட ரீதியாக அதில் முகாந்திரம் இருப்பதனால் நாம் அது எப்படியோ நம்ம தீர்ப்பு கொடுக்கலாம். அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம காவல்துறையினிடமிருந்து பதிலே வாங்காமல் நம்ம எப்படி இதை சொல்ல முடியும்? சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அதனால் இது வந்து முறையற்ற விஷயம். அதனால் வந்து இதை வந்து சீர்தூக்கி நம்ம பார்த்து சரியான முறையில் நம்ம செயல்படணும். ஏன்னா நம்ம வந்து நீதிபதிகள், நீதியை சரியான முறையில் நிலைநாட்டணும். நல்லதோ கெட்டதோ நம்ம தான் சீர்தூக்கி பார்க்கணுமே தவிர மற்றவங்களாம் அதை பண்ண முடியாது. நம்மக்கிட்ட அந்த பொறுப்பு இருக்குது. அதனால் சரியான முறையில் நம்ம அதை வந்து பார்த்து செய்யணும். சுவாமிநாதன் அவர்கள் இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இவர் என்ன சொல்கிறாரு நீதியரசர், நான் வந்து மறுபடியும் இவர் என்ன சொல்கிறாரு, டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்புகிறேன்னு போட்டார். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, சுவாமிநாதன் அவர்கள் எப்போவுமே ஒவ்வொரு வரியாக பார்த்து தான் செய்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டார், பாலாஜி ஒரு கருத்தை சொல்லிட்டார், ஐயா ஜெயச்சந்திரன் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லிட்டார். ஜெயச்சந்திரன் ஐயா சொன்னதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா தப்போ ரைட்டோ போலீஸ்கிட்ட நம்ம ரிப்ளை வாங்கணும். எதுக்குமே போலீஸ்கிட்ட ரிப்ளை வாங்கி அதில் உங்களுக்கு வந்து நீங்கள் திருப்தி அடையவில்லை என்றால் நீங்கள் அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிடலாம், குண்டாசை தள்ளுபடி செஞ்சிடலாம். இல்லை அவங்க போட்டதில் முகாந்திரம் இருக்குது, அவங்க போட்டதில் நியாயம் இருக்குது, சட்ட ரீதியான சரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிவிட்டு நீங்கள் குண்டாசை உறுதிப்படுத்திடலாம். அதை தான் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கார். இப்போ அதை நான் சொல்ல முடியாது, நான் டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்பிடுறேன். ஏன்னா அவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்க போல, போலீஸ் ரிப்ளை கொடுத்துருக்காங்க, அதனால் நான் டிவிஷன் பெஞ்சுக்கு பரிந்துரை பண்ணுறேன் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இப்போ பாருங்கள், எல்லாமே சட்டம் படித்தவங்க தான், எல்லாமே சட்டம் தெரிஞ்சவங்க தான், எப்படி முரண்பட்ட கருத்து வருது பாருங்கள். அதில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, நீதிபதிக்கு தனிப்பட்ட முறை டிஸ்கிரிப்ஷன் பவர் உண்டு, அதில் யாருமே தலையிட முடியாது. அதில் அவர் வந்து கருத்தை சொல்லிட்டு போயிட்டார் சுவாமிநாதன் அவர்கள். நான் சுவாமிநாதன் அவர்கள் சொன்ன அப்போவே நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா, தயவு செய்து நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் யார் அவங்க அப்படிங்கிறத சொல்லி ஆகணும், பேரை சொல்லி ஆகணும் நான் சொல்லியிருந்தேன். அப்படி இல்லையா உடனடியாக அவர் மேல் நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீதிபதியே நடவடிக்கை எடுத்துருக்கணும். ஏன்னா அந்த வழக்கு அவரே விசாரிக்கிறாரு, அவரே பார்க்குறாரு. இல்லைன்னா போலீஸுக்கு உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், என்னை வந்து இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்குறாங்க, மிரட்டுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்கணும். இவர் எதுவுமே சொல்லலை. இது வரைக்கும் அந்த நபர் யாருன்னு தெரிவிக்கலை. மரியாதைக்குரிய நீதியரசன் ஜெயச்சந்திரன் அவர்கள் கூட அந்த நபர் யார் இங்கே சொல்லுங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கல. இவரும் அரசாங்கமும் கண்டுக்காமல் இருந்துடுச்சு. அப்போ பார்த்து கொண்டிருக்கின்ற பார்வையாளர்கள், இதை கேட்டுக்கொடுக்கின்ற பொதுமக்கள் முட்டாளாப்ப?
சொல்லுங்கள். நீங்கள்லாம் வந்து அறிவாளிகள், சட்டம் படித்தவர்கள், நீதி அரசர்கள். நாட்டில் என்ன எது நடந்தாலும் கடைசியாக உங்ககிட்ட தான் வந்து நிற்கிறாங்க மக்கள். எப்படி இறைவனிடத்திலே போய் கையேந்தி வேண்டுகிறார்களோ அதன் மாதிரி நீதி அரசராகிய உங்களிடத்திலே வந்து நிற்கிறார்கள் மக்கள். அப்போ அந்த மக்கள் வந்து நம்பிக்கையோடு செயல்படணும் இல்லையா? மக்கள் வந்து நீதித்துறையை நம்பணும் இல்லையா? அப்போ நீங்கள் சரியான முறையில் இருக்கணும் இல்லையா? சரி, நீதிபதி அப்படி சொல்லிட்டாரு. அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? எவ்வளோ பெரிய நீதி அரசரை யார் அழுத்தம் கொடுத்தது? விசாரிங்க அப்படி முதல்வர் விசாரணை உத்தரவிட்டிருக்கணும் இல்லையா? ஒரு ஸ்பெஷல் டீமை போட்டு யார் இவங்க அரெஸ்ட் பண்ணுங்க அப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பரிந்துரை செய்திருக்க வேண்டும். செய்யலை, யாரும் இதை கேட்கல. சொல்லுங்க, யாருமே கேட்கல. பாதிக்கப்பட்டவங்களும் கேட்கல, பொதுமக்களும் கேட்கல, எந்த கட்சிக்காரங்களும் கேட்கல, யாருமே கேட்கல. அப்போ என்ன அர்த்தம் சொல்லுங்க? நீதி அரசர் அப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ அரசாங்கம் அதை கேட்டுன்னு கண்டுக்காமல் இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் தான் ஆளை விட்டு அமிச்சிங்களா? இதெல்லாம் மக்கள் கேட்குறாங்க இல்லையா? சொல்லுங்க. அப்போ இதையெல்லாம் தெளிவுபடுத்துகின்ற பொறுப்பு, கடமை அரசாங்கத்திடமும் நீதித்துறையிடம் இருக்கிறது. எல்லாம் தெரிந்த நீங்கள் சிறிய தவறு கூட செய்துவிடக்கூடாது. நம்ம பண்ணலாம், நாங்கள் பண்ணுவோம். மக்கள் அறிவில்லாதவங்க, படிக்காதவங்க, பாமரன் எங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு எல்லாமே தெரியும். அரசாங்கத்திலே அரசை நிர்ணயிக்கின்ற, அரசு பொறுப்பில் இருக்கின்ற, அரசை இயக்குகின்ற கட்சிக்காரர்கள், ஆளும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், உங்களுக்கு தெரியும் எல்லாமே. அப்போ நீங்கள் தார்மீக பொறுப்பேற்று அது யாருன்னு கண்டுபிடிச்சி மக்களுக்கு பொது வெளியில் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? சொல்லலை, யாரும் கேட்கல. ஏன் சொல்லலை, எதுக்கு சொல்லலை, யாரும் கேட்கல. ஏன்னா மக்களுக்கு அதை பற்றில ஒன்றுமே கிடையாது. அவனுக்கு 3 வேளை சோறு கிடச்சா போதும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. நாடு எப்படி குட்டி சோறாக போனாலும் பரவாயில்ல, யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச மனக்குமுறலை உங்கள்கிட்ட கொட்டிட்டேன். ஏன்னா இதுக்கு என்ன, நமக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். நியாயத்தை பேசணும், சட்ட ரீதியாக பேசணும், தர்மத்தை மீறி செயல்படக்கூடாது. அதற்குரிய தண்டனையை அனைவரும் பெறுவார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. மற்றொரு காணொளி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.